பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
Rama, என் எதிரில் நின்று நீ வீரமொழி பேசுகிறாய். பேசி பேசி என்னை மிரட்டலாம் என்று நினைக்காதே. நீ ஏதோ ஒரு ராஜசபை முன் பேச்சரங்கம் நடத்துவது போல, மெத்த படித்த மேதைகளைப் போல பேச்சுத்திறனை காட்டுகிறாய். உனக்கு வீரம் இருந்தா வில்லெடுத்து வளைத்து என்னுடன் பேசு, சொல்லெடுத்தல்ல. உன் முதுகிலே அம்புரா துணியை கட்டி கொண்டிருக்கிறாயே, அது வெறும் ஒரு விளையாட்டு பொருள் அல்ல, அது வீரத்தை காட்டும் அளவுகோல். அறிவாய்.
ராவணா, வெறும் வலிமையும் வீரமும் அஸ்திரங்களை அடுக்கடுக்காக விடுவதும் வெற்றியை தராது. யுத்தத்தில் ஜெயிக்க தர்மம், நேர்மையான எண்ணங்கள் மிகவும் தேவை. நீயும் லக்ஷ்மணனிடம் சொன்னாய், நேர்மையெல்லாம் இங்கே நீ பார்க்கக்கூடாது என்று. நேர்மைதான் எங்களுடைய உயிர் மூச்சு. உன் போன்ற நிலையில் ஆயுதமின்றி நிற்பவனை எப்போதும் தாக்கியதில்லை. இதுதான் ரகுவம்சத்தின் வீரம். இலங்கை அரசனே, உனக்கு ஆயுதங்கள் இல்லை, தக்க துணை இல்லை, தேரும் கொடியும் இல்லை. செய்வதறியாமல் நிற்கிறாய் அதிர்ச்சியோடு. இதற்கு பெயர்தான் உன் விதி.
செல். அவசர முடிவெடுக்க வேண்டும் என்று தாத்தாவை உடனே வரச் சொல். செல்.
ஆணைப்படியே மன்னா.
இந்த யுத்தமே ராட்சச சக்திகள் எல்லாம் சேர்ந்து இணைந்து சந்திக்க வேண்டியது. அதைத்தான் விரும்புகிறேன். இந்த தரணி மீது எங்கெங்கே ராணுவ இனங்கள் இருக்கின்றதோ அவர்களை ஒன்றாக இணைத்து நமக்காக இலங்கைக்கு வர சொல்லுங்கள். சனூரா, மகாநாயகா, நீங்கள் இருவரும் தக்க ஏற்பாட்டுடன் 8 திசைகளுக்கும் செல்லுங்கள். எல்லா திசைகளிலும் கடுமையான மலைப்பகுதியிலும் பாதாளத்தின் ஆழத்திற்கும் சக்கரவாக மலைக்கு மேலே விரிந்து சிதறி கிடக்கின்ற ராட்சச சக்திகளை சந்தித்து அவர்களுக்கு லங்கேஸ்வரனின் அழைப்பினை சொல்லுங்கள். இன்று எங்கும் உள்ள ராட்சச ஜாதிக்கு மான மரண பிரச்சனை. இன்று அசுர சக்திகள் இந்த வானர சக்திகளை மோதி மிதித்து அழிக்க வேண்டும். நம் எதிரிகள் எவனையும் இங்கே வாழவிடக்கூடாது. ஆகையால் யுத்தத்திற்காக ஆயத்த நிலையில் நமது இனம் அனைத்தும் இலங்காபுரிக்கு வர வேண்டியது. போங்கள்.
உங்கள் ஆணைப்படியே மன்னா.
வணக்கம் தாத்தா.
நீடூழி வாழ்க, நிறைவோடு வாழ்க. என்ன விஷயம் பேரனே? உன் முகம் களையிழந்து இருக்கிறதே. பொலிவுமிக்க உன் முகத்தை சிந்தனை திரை மூடியிருக்கிறது. காண்போரை காணும் கண்கள் ஏன் இன்று வேதனைகளை வெளிக்காட்டுகின்றது?
தாத்தா, தர்மம் பேசுவது வேதனையாலா, இல்லை வேதனையை மேலும் தூண்டவா?
ஏன் இப்படி பேசுகிறாய் லங்கேஸ்வரா?
தாம் பேசுவதை பார்த்தால் சீதாவுடன் சென்று ராமனின் காலில் விழவா வேண்டும்.
அல்ல, அப்படி சொல்ல வேண்டிய நேரம் இதுவல்ல. ஆம் ராவணா, யுத்தத்தை தடுத்து நிறுத்த முதியவன் என்ற முறையில் அந்த சமயம் அவ்வாறு சொன்னேன். பதட்டம் எங்கும், யுத்தம் தொடங்கிவிட்டது. இப்போது அப்படி சொல்ல வேண்டிய நிலைமை எழவில்லை. இனி லங்கேஸ்வரன் பெருமைதான் பெரிது. இனி வீர மகனாக நீ நடந்து கொள். இனிமேல் சீதாவை லங்கையின் மகாராணி ஆக்குவாயோ அல்லது சுத்த வீரனைப் போலும் பூத உடலை யுத்த களத்தில் அர்ப்பணமிடுவாயோ? சுத்த வீரனைப் போல் மடிவதும் கூட உன் கீர்த்திக்கு உகந்தது. நீ அப்போது சிறு பிள்ளை, மடியிலேயே படுத்து கிடப்பாய். என்றும் உனது உயர்வு, உனது வாழ்வு, உனது கீர்த்தியிலேயே மகிழ்வேன் நான். இந்த பூமியின் புகழ்மிக்க ஆற்றல் மிக்க மன்னவன் நீ. உனது முடி தாழும் நிலை வந்தால் இந்த புவனம் எங்குமே ராட்சச இனத்தின் பெருமையை காக்க ஒரு கதி இருக்காது. பார்த்து பேசத்தான் வந்தேன். உன் மனம் இடிந்து போகக்கூடாது.
இடிந்து போகவில்லை தாத்தா, வேதனையில் தவிக்கிறேன்.
என்ன வேதனை உனக்கு ராவணா?
எளிதென்று ஏமாந்தே. என் கணக்கு சரியல்ல. அவன் பலம் மிக்கவன் தாத்தா, அவன் பலம் மிக்கவன்.
பலமிக்கவர்களெல்லாம் அஞ்சும் பயங்கரமானவன் அல்லவா நீயும்? நீ இந்திரன் வஜ்ராயுதத்தை, சிவனின் திருசூலத்தை, விஷ்ணுவின் சுதர்சன சக்கரத்தை பொருட்படுத்தாதவனாயிற்றே.
அப்படிப்பட்டவன் நான் என்பதில் எனக்கு ஐயம் எழுகிறது. அந்த வனவாசி ராமனின் பாணங்கள் இந்த மூன்றையும் விட முனைப்பாக செயல்படும் திறன் மிக்கது தாத்தா. அதன் வேகம் வியர்க்க வைக்கிறது. அவன் வடிவம் விஷ்ணுவைப் போல் இருக்கிறது. செயல்படுவதிலே அவன் பிரம்மன். சிவந்த கண்களை பார்த்தால் சிவபெருமானாக காண்கிறான்.
தாத்தா, நான் இந்திரனின் வஜ்ராயுதம், சிவனின் திரிசூலம், அந்த விஷ்ணுவின் சுதர்சன சக்கரத்தையும் கண்டு கலங்காதிருந்தேன். மொத்தத்தில் அவைகள் ராமனின் பாணங்களுக்கு முன் இணை கூற முடியாது. ராமனின் பாணத்தின் வேகத்தை என்னென்க கண்ணிமைக்கும் நேரத்தில் அற்புதங்களை பொழிகிறது. ராவணனே கதிகலங்கி மனமயங்கி போகிறேன் என்றார். அப்புறம் சாதாரணமானவன் என்ன ஆவான்? தேவர்களாலும் அந்த ராமனை புரிந்து கொள்ள முடியாது. அப்புறம் சாதாரணமானவன் எப்படி புரிந்து கொள்வான்? ராமனுக்கு அத்தனை வலிமை இருக்கிறது. அவன் என்னிடம் போர் செய்யவில்லை, விளையாடி பார்த்தான். விளையாட்டாக.
அதுவும் கூட நல்லதுதான். முதலில் நீ அவனை பற்றி ஏதோவென்று நினைத்து விட்டாய். இன்று முதல் வெற்றியை இறுதி வெற்றியாக நினைக்காதே. இன்று போரில் நீ தோற்றுப்போனதை வைத்து இதுதான் முடிவென்பதும் அல்ல. எதிரியின் வலிமையை, யுத்த நுட்பங்களை அறிந்து நீ போராடு.
இந்த நிலைமையை எதிர்த்து அவனை விரட்டி அடிக்க ராட்சச ஜாதிகளை இலங்கையில் அணிதிரண்டு நிற்க தூது அனுப்பியிருக்கிறேன்.
ராட்சசருக்கு தூதனுப்ப அவசியமே இல்லை. எந்த புயலையும் தடுத்து நிறுத்த திறமையுள்ள கும்பகர்ணன் உன் தம்பி இருக்கிறான். தருணம் இதுவே. அவனை எழுப்பு. வானர சேனைகளை அழிக்க அவன் ஒருவன் போதுமே. எழுப்பு அவனை.
ஆச்சரியமாக இருக்கிறது. நான் எப்படி இந்த விஷயத்தை அடியோடு மறந்துவிட்டேன்? தாத்தா, தாம் எனது பிரச்சனைகளுக்கு தக்கவடை தந்தீர்கள். ஏ விருபாட்சா, செல், கும்பகர்ணன் பள்ளேரி மாளிகைக்கு செல். எழுப்பு, எழுப்பி லங்கேஸ்வரனின் செய்தியை சொல். இன்று இலங்கைக்கு கும்பகர்ணனின் திறமை தேவைப்படுகிறது. செல்.
ஆணைப்படியே மன்னா.
சீதா, சீதா, நல்ல காலம் வந்துவிட்டது மகளே. ஏற்படுமா விடிவு காலம் என்று ஏங்கினாயே, எதிர்பார்த்தது நிஜமாகிக் கொண்டிருக்கிறது.
கற்பனை, கற்பனை, கற்பனை இனி எதற்கு மாதா?
கற்பனை என்பது நிஜமாகும் போது இப்படியும் நடக்குமா என்று ஆச்சரியப்படுகிறாயே ராணி.
யுத்தம் தொடங்கியதா?
அது நடக்கிறது. ஆச்சரியமான செய்தி வந்தது. அது அதிசயமே இல்லை. முதல் நாளில் வானரம் என்று அலட்சியமாயிருந்தவன் ஏமாறும் அளவுக்கு அவன் வீரருக்கு ஸ்ரீராமனின் சேனைகள் பாடம் தந்தார்கள்.
என்ன, அரக்கர்கள் புரிந்து கொண்டார்களா? பிரபு எப்படி இருக்கிறார்? என் மைத்துனர் லக்ஷ்மணருக்கு குறைகள் என்று ஏதும் இல்லையே.
குறைகள் என்று கேட்டால் ராவண கூட்டம் அடிபட்ட கதைகள் தான் சொல்கிறார்கள். ஸ்ரீராமனின் அஸ்திரங்களில் வெடிக்கின்ற இடியின் நாதங்கள், வெட்டும் மின்னல்களின் வேகங்கள், சுற்றி நின்ற நெஞ்சங்களின் அதிர்ச்சிகள், சுரர், அசுரர், தேவர், தானவர், எதிரிகள், இஷ்டர்கள் எல்லாரும் அவரை வைத்த கண் வாங்காமல் பார்க்கிறார்கள். இதயம் போல், ஒளிச்சுடர் போல், ஒரு ஜோதி போல், தன் நிலவு போல் பூமியிலும் வானத்திலும் எல்லா திசைகளிலும் ராமனின் சேனைகளே தெரிந்தன.
இதன் பாதிப்பால் பாவி ராவணன் எப்போது மடிவான்?
மடியப் போகிறான். போர்க்களம் வந்தபோது உன் மணவாளன் ஸ்ரீராமன் அவனை தன்னந்தனியாக நிறுத்தி ஆயுதம் இல்லாமல் செய்து எல்லோருக்கும் முன்பாக அவமதித்து அனுப்பினார். இந்த நிலையில் ஆயுதம் இல்லாதவனை ரகுவம்சம் தாக்காது என்றார். செல், நாளை வா என்றார்.
பிறகு
பிறகு என்ன? அவன் ஒரு கோழையைப் போல் ஸ்தம்பித்து நின்றான். அவன் மன உறுதி நொறுங்கிவிட்டது. இப்போதைய செய்தி, அவன் தம்பி கும்பகர்ணனை களத்திலே இறக்குகிறான்.